கீரா அப்படின்னு சுருக்கமாக அழைக்கப்படுற கி. ராஜநாராயணன் அவர்களோட சிறுகதையை தான் பார்க்க போகிறோம். சிறுகதையின் பெயர் கதவு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வெளிவந்த கதை. இந்த சிறுகதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு வீட்டு வாசலில் உள்ள நிலக்கதவு. அந்த கதவுல அந்த வீட்டு பசங்க அப்புறம் பக்கத்து வீட்டில் பசங்க எல்லாரும் அந்த கதவுல ஏறி விளையாண்டுட்டு இருக்காங்க. எப்படி விளையாடுறாங்கன்னா, அது ஒரு பேருந்து மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு அந்த கதவு மேலே ஏறி நின்று இங்கேயும் அங்கேயும் ஆட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த வீட்டு பையன்தான் சீனிவாசன். அவனோட அக்கா வந்து லட்சுமி. சீனிவாசன் தான் வந்து டிக்கெட் கொடுக்குற மாதிரி டிக்கெட் கிழிச்சு கொடுத்துட்ருக்கான். பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் டிக்கெட் வாங்கிட்டு அந்த கதவு மேலே ஏறி பஸ்ஸில் போகிற மாதிரி அவங்க விளையாண்டுட்ருக்காங்க. திருநெல்வேலிக்கு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு விளையாண்டுட்ருக்காங்க. அந்த லட்சுமி அப்பப்போ அந்த கதவை தொடச்சிக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான விளையாட்டு பொருளாக இந்த கதவு இருக்குது. அது ஒரு பழைய காலத்து கார வீடு. பெரிய கதவு போட்டிருந்துச்சு. ஏற்கனவே அங்கே இருந்தவங்க ரொம்ப வசதியானவங்க போல இருக்குது. இப்போ பாவம் அவங்க ரொம்ப நடிச்சு போயிட்டாங்க. அந்த வீட்டில் உள்ள அந்த லட்சுமிங்கிற குழந்தைக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். அவனோட தம்பி சீனிவாசன், அது இல்லாமல் இன்னொரு சின்ன குழந்தையும் அங்கே இருக்கும். அவங்க அம்மா அவன் காட்டுக்கு வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்க அப்பா வந்து மணிமுத்தாருக்கு கூலி வேலை செய்கிறதுக்காக போயிருப்பார். ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி போனவர் இன்னும் வந்திருக்க மாட்டார். லட்சுமி ஒரு நாள் தெருவில் நடந்து போயிட்டுருக்கப்போ கீழே ஒரு தீப்பெட்டி அட்டை கிடக்குது. அதில் வந்து ஒரு நாய்க்குட்டி படம் போட்டிருக்கு. அதை அவள் எடுத்து வச்சுக்கிறா. அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அக்கம் பக்கம் பார்த்துட்டு அதை அப்படியே சுத்தம் பண்ணி தொடச்சி அவள் வீட்டுக்கு கொண்டு வரா. வரப்போ வந்து நொண்டி அடிச்சுட்டு விளாண்டுக்கிட்டே கொண்டு வந்துட்டுருக்கா. ஏன்னா அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அது கிடச்சது. வீட்டுக்கு வந்துட்டு தான் கொண்டு வந்ததை வந்து அவள் தம்பிக்கிட்ட காமிக்கிறா. அவன் தம்பியும் அதை பார்த்தோன்னே அவனுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இதை வந்து அவங்க வீட்டு கதவுல ஒட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கம்மாஞ்சோறு கொண்டு வா, நான் அதை கதவுல ஒட்டி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் தம்பியை ஒட்டி எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த பசையை வச்சு ஒட்டி அவங்க கதவுல ஒட்டி வைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் அந்த கதவை உத்து பார்த்தா அவங்க ஒட்டின அந்த நாய்க்குட்டி படத்துக்கு மேலே பார்த்தா இன்னொரு படம் இருக்கும். அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒட்டின படங்கிறதுனால அது ரொம்ப அழுக்கேறி போயிருக்கும். அது வந்து அவங்க அப்பா ஒட்டின படமாக கூட இருக்கலாம். இப்போ மறுபடியும் பசங்கள்லாம் அதே மாதிரி கதவாட்டம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஊர் தலையாரி அவங்க வீட்டுக்கு வராரு. வந்து விசாரிக்கிறாரு, எங்கே அவங்க அம்மா போயிருக்காங்கன்னு. இல்லை காட்டுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிற. உங்கள் அப்பா எங்கன்னு கேட்டாங்க. அவங்க எங்கே ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி சொல்கிறா. இப்போ அந்த தலையாரி லட்சுமிகிட்ட என்ன சொல்கிறாருன்னா, தீர்வையை கொண்டாந்து கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போகிறாரு. அடுத்த நாள் தலையாரி வந்து லட்சுமி அவங்க அம்மா இருக்கிறப்ப வீட்டுக்கு வருவார். வந்து தீர்வு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நாங்கள் ரொம்ப வறுமையில் இருக்கோம். அவங்க அப்பா மணிமுத்தாறு போனவர் அஞ்சு மாதமாக வரவே இல்லை. நான் வந்து கூலி வேலைக்கு போயிட்டு தான் இவங்களுக்கு கஞ்சி ஊற்றிட்டுருக்கேன். இவங்களை வளர்க்குறது எனக்கு பெரிய இதாக இருக்குது. இதில் எப்படி நான் உங்களுக்கு நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து தலையாரி வந்து இறக்கப்படுற ஆளே கிடையாது. அவர் வந்து ரொம்ப காட்டமாக சொல்லிட்டு போயிடுறாரு. எப்படியாவது நீ வந்து கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா அப்புறம் எங்களை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வீட்டு வாசலில் பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ தலையாரியும் ஒரு நாலு பேரும் வராங்க. வந்து அவங்க வீட்டில் அவங்க அம்மா இல்லை. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டு நிலக்கதவை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எப்படி எடுக்கிறாங்க, நாலு பேரும் சேர்ந்து அந்த நிலக்கதவை அப்படியே தூக்கி நாலு பேரும் தூக்கிட்டு போகிறாங்க. இல்லை அந்த பசங்களுக்கெல்லாம் இதை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஏதோ ஊர்வலம் போகிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அதை தூக்கி தோளில் வச்சுட்டு போகிறது. இவங்க அதுக்கு முன்னாடி வந்து பி பி அப்படின்னு மேளம் வாசி மேளம் வாசிக்கிற மாதிரி, நாதஸ்வரம் வாசிக்கிற மாதிரி விளையாண்டுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதில் சீனிவாசனும் சேர்ந்து விளையாண்டுட்டு போயிட்டுருக்கான். ஆனால் லட்சுமி மட்டும் அவள் வருத்தத்தோடு அவங்க வீட்டு வாசல்லேயே உட்காந்துருக்கான். இந்த சீனிவாசன் விளையாண்டு முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு வந்து பார்க்குறான், அவங்க அக்கா வருத்தமாகவே உட்காந்துருக்கா. அப்போ தான் அவனுக்கும் புரியுது, அவங்க அக்கா அவங்க வீட்டு கதவை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அது ஒரு வருத்தமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அமைதியாகவே பக்கத்தில் உட்காந்துக்கிறான். இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழுகிற சத்தம் கேட்குது. அந்த சின்ன குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. அந்த சீனிவாசன் போய் அந்த குழந்தைய தூக்க பார்க்குறான். உடம்பு ரொம்ப கொதிக்குது. அந்த குழந்தைக்கு வந்து காய்ச்சல் வந்திருக்கு போல இருக்குது. இதை வந்து லட்சுமி கிட்ட சொல்கிறான். லட்சுமி வந்து பார்க்குறா, அம்மா காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க வெளியில். அன்றைக்கி சாயந்தரம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் அவங்க அம்மா வீட்டுக்கு வருவாங்க. தலையில் சுள்ளி எடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்க சுள்ளி சேகரிக்கிற போது கையில் தேள் கொட்டி இருக்கும். அந்த வலி முகத்தில் இருக்கும். அதனால் அமைதியாக வந்து வீட்டு வாசலில் உட்காருவாங்க. அப்போ தான் வந்து குழந்தை கை குழந்தை கையில் வாங்கிறப்ப உடம்பு சூடாக இருக்கிறது அவளுக்கு தெரிய வரும். அந்த நேரத்தில் தான் லட்சுமியும் சொல்லுவாள், இது மாதிரி கதவை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டதும் ராக்கம்மா, அவங்க அம்மா பேர் வந்து ராக்கம்மா. ராக்கம்மாவுக்கு வந்து உடம்பெல்லாம் அப்படியே நடுக்கம் வந்துடும். கண்ணெல்லாம் அப்படியே ஒரு ஆட்டம் ஆரம்பிக்கும். வந்து வயிற்றுல தாங்க முடியாத ஒரு வலி தோன்ற மாதிரி இருக்கும். குழந்தைய இருக்க பிடிச்சிக்கிட்டு வந்து அவள் அப்படியே அழ ஆரம்பிச்சிருவாள். என்னை பெத்த தாயே அப்படின்னு சொல்லி கத்தி அழ ஆரம்பிச்சிருவா அவள். பயத்தினால வந்து அந்த குழந்தைங்களும் பக்கத்துலேருந்து கொஞ்சம் விலகி நிற்கும். அந்தளவுக்கு அவங்க அம்மா அழுதுகிட்டு இருப்பாள். இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துச்சு. மணிமுத்தாறுலேருந்து எந்த ஒரு தகவலுமே இது வரைக்கும் வந்ததாக இல்லை. ஒரு நாள் இரவு வந்து குளிர் வந்து அதிகமாகிடுச்சு. அது வந்து கார்த்திகை மாதங்கிறதுனால நல்லா குளிர்காற்று வீசிட்டு இருந்துச்சு. இந்த விஷக்காற்று போல் அந்த குளிர்காற்று அப்போ வீசும். இதில் வந்து அந்த சின்ன குழந்தை பாவம் அந்த குளிர் தாங்க முடியாமல் இறந்தே போயிடும். ராக்கம்மாவோட துயரத்தை வந்து அளவிட்டு சொல்லவே முடியாது. அவள் வந்து லட்சுமிக்காகவும் சீனிவாசனுக்காகவும் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாள்.
ஒரு நாள் சீனிவாசன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பான். அப்போ போயிட்டு மத்தியான டைமில் பார்த்தீங்கன்னா, ஒரு அவனுக்கு ஒரு சின்ன அதே மாதிரி ஒரு தீப்பெட்டி கிடைக்கும். அதில் ஒரு படம் போட்டிருக்கும். அவன் மகிழ்ச்சியாக அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க அக்கா கிட்ட காமிப்பான். ஆனால் இப்போ அவங்க அக்கா வந்து அதனால் சந்தோஷப்பட மாட்டாள். இவன் வந்து இல்லை பரவா இதை கஞ்சி கொண்டு வா, நான் அதை நான் ஒட்டி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். இல்லை கஞ்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்லுவாள். இல்லை நீ காலையில் கஞ்சி வைக்கிறத நான் பார்த்தனே அப்படின்னு சீனிவாசன் சொல்கிறான். காலையில் கஞ்சி வச்சேன்தான், ஆனால் வந்து நான் வெளியில் போகிறப்ப நாய் உள்ளே வந்து கஞ்சி குடிச்சிட்டு போயிடுச்சு, நம்ம வீட்டில் தான் கதவு இல்லைல்ல அப்படின்னு நான் சொல்லுவான். இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடும். உள்ளே போய் பார்ப்பான். அந்த சிந்தி கிடந்த கஞ்சியை கொஞ்சம் எடுத்து அந்த அவன் கொண்டு வந்த படத்தில் ஒட்டி அந்த கதவில் ஒட்ட போய் பார்ப்பான். கதவு இருக்காது. பக்கத்தில் உள்ள செவத்தில் ஒட்டி பார்ப்பான். செவர் வந்து மண் செவர் அப்படிங்கிறதுனால அதில் ஒட்ட முடியாது. ஒட்ட ஒட்ட கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அன்றைக்கி சாயந்தரம் லட்சுமி வந்து அந்த வீட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு இருப்பாள். அப்போ வந்து சீனிவாசன் வந்து ரொம்ப ஆவலோட ஓடி வருவான். மூச்சு இறைக்க ஓடி வந்து நிற்பான். அக்கா, நம்ம பள்ளிக்கூடத்து பக்கத்தில் ஒரு சாவடி இருக்குல்ல, அங்கே பின்னாடி வந்து நம்ம வீட்டு கதவு இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப பரபரப்பாக சொல்லுவான். நிஜமாவா, உண்மையாவா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டு வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஓடி போ ஓடி போவாங்க. கதவு வந்து அங்கே அந்த சாவடியில் ஓரமாக ஒரு ஒரு செவத்தில் வந்து சாய்ச்சி வச்சுருப்பாங்க. அவங்க தூரத்துலேருந்து அவனோட பழைய நண்பனை பார்க்குறப்ப எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த மகிழ்ச்சியோட ரெண்டு பேரும் போய் பார்ப்பாங்க. பக்கத்தில் யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு பேருமே அமைதியாக அந்த கதவு பக்கத்தில் போய் பார்ப்பாங்க. ரெண்டு பேருக்கும் இப்போ இருக்கிற ஆனந்தத்தை வந்து சொல்லவே முடியாது. ரெண்டு பேரும் அப்படியே அந்த கதவை கையால் வருடி பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. அது வெளியிலே இருந்ததுனால கரையான் அரிக்க ஆரம்பிச்சிருக்கும். லட்சுமி வந்து அவள் பாவாடையால் அந்த க கரையானை தொடச்சி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருப்பாள். ரெண்டு பேரும் அவங்க ஒட்டின அந்த படத்தை பார்த்துட்ருப்பாங்க. கீரா இந்த கதையை எப்படி முடிக்கிறாரு? லட்சுமி கதவோடு தன் முகத்தை ஒட்ட வைத்து கொண்டாள். அழவேண்டும் போல் இருந்தது அவளுக்கு. சீனிவாசனை கட்டிப்பிடித்து கொண்டாள். முத்தமிட்டாள். சிரித்தாள். கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்தோடியது. சீனிவாசனும் லட்சுமியை பார்த்து சிரித்தான். அவர்கள் இருவரின் கைகளும் கதவை பலமாக பற்றி இருந்தன. ஆ கீரா இந்த கதையை வந்து ரொம்ப எளிமையாக தான் எழுதியிருப்பார். இருந்தாலும் இந்த கதை வந்து இதில் வர கதவு மாதிரி ரொம்ப கனமாக இருக்கும். ஒரு திடப்பொருளுக்கும் மனிதர்களுக்குமான உணர்வை வந்து இந்த கதை வந்து மிக சிறப்பாக உணர்த்துற மாதிரி இருக்கும். இல்லை நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக அவங்க அம்மா, அவங்க அந்த இது வந்து கரிசல் காட்டு பகுதியில் நடக்கிற மாதிரி கதை. அவங்க ஊரில் உள்ள பஞ்சம், அவங்க வந்து சொல்லி படுக்கிறப்ப கையில் தேள் கொட்டினது கூட அவங்க எப்படி பொறுத்துக்கிட்டு அவங்க இருக்காங்க. அவங்க அப்பா விட்டுட்டு போனாலும் வந்து தன் பசங்களை அவங்க எப்படி கஷ்டப்பட்டு காப்பாற்றுறாங்க. இந்த கதை வந்து நான் ரொம்ப வருஷங்கள் முன்னாடியே படிச்சிருக்கேன். அப்போது ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் இந்த கதையை வந்து நான் இன்னொரு சமயத்தில் படித்து பார்த்தேன். அப்போ வந்து என்னோடய உணர்வு வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அது எப்போ எப்படின்னா, என்னுடைய நான் வந்து சின்ன வயசில் வாழ்ந்த வீடை வந்து இடிக்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. அந்த டைமில் வந்து அதை ரொம்ப நாளாக வந்து அந்த பக்கமே நான் போகாமல் இருந்தேன். அந்த இடிஞ்சு போன இடத்த வந்து பார்க்கக்கூடாது, ஏன்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால அதை அந்த அந்த பக்கமே போகாமல் பார்க்காமலே இருந்தேன். அந்த பக்கமாக போனால் கூட வந்து நான் இன்னொரு பக்கமாக தலையை திருப்பிக்கிட்டு அப்படி தான் போயிட்டுருந்தேன். அப்படி ஒரு நாள் போயிட்டுருக்கப்ப வந்து அந்த வீட்டுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு தூண் கிடந்துச்சு. அது வந்து எங்கள் வீட்டு தூண் அது. நான் சின்ன வயசில் இந்த படத்தில் இதில் வர மாதிரி அந்த அந்த ஓவியங்கள் ஒட்டி வைக்கிறதாகட்டும், அந்த தூணில் சாஞ்சு உட்காந்து படிக்கிறதாகட்டும், நான் படம் வரைகிறப்ப அந்த தூண் சாஞ்சு உட்காந்துட்டு ஒரு போர்டை வச்சுட்டு தான் அதில் படம் வரைஞ்சிட்ருப்பேன். அந்த தூண் என் கண்ணு முன்னாடி ரோட்டில் வந்து கீழே கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே தான் இந்த கதை தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஊருக்கு வந்து மறுபடியும் இந்த கதையை படித்து பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. sirukathai வந்து திரைப்படமாகவோ இல்லை ஷார்ட் ஃபிலிமாவோ எடுப்பாங்க. அப்படி வந்து இந்த கதவுங்கிற கதையை வந்து மதுரா அப்படிங்கிறவர் வந்து ஷார்ட் ஃபிலிமாக எடுத்திருக்காரு. பொதுவாக வந்து sirukathai யை ஷார்ட் ஃபிலிமாக எடுக்கிறப்ப ஒன்று ரெண்டு குறைகள் இருக்க செய்யும். ஆனால் எனக்கு இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்க்குறப்ப எனக்கு கதையை படிக்கிறப்ப எப்படி இருந்துச்சோ அதே ஒரு நிறைவு வந்து இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்க்குறப்ப இருந்தது. கீரா அவர்கள் சொல்லாத இன்னும் சில விஷயத்தை கூட வந்து ரொம்ப அழகாக வந்து இதில் காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதை நீங்கள் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதை படித்தப்ப ஏற்படுற அதே திருப்தி வந்து இந்த குறும்படத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு ஏற்படும்.